ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைங்களுக்கு பிடிச்ச ஜெல்லி வீட்டில் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? வாங்க. இதுக்கு நான் 100 ml தேங்காய் தண்ணி எடுத்திருக்கேன். அது ஹீட் ஆனதும் அது கூட ஒரு கைப்பிடி அளவு அகரகரையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு சுகரையும் சேர்த்துட்டு நல்லா கரைஞ்சி கொதிச்சு வந்ததும் இதை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி 10 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அதே பாத்திரத்தில் 1/4 லிட்ரு பால் சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவு அகரகரையும் சேர்த்து தேவையான அளவுக்கு சுகரையும் சேர்த்துட்டு நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் இதை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம தேங்காய் தண்ணியில் ரெடி பண்ணி வச்சுருக்க ஜெல்லியை எடுத்து இது போல் நல்லா க்யூப் க்யூப்பாக குட்டி குட்டியாக கட் பண்ணி இந்த பாலோட சேர்த்துருங்க. சேர்த்த பிறகு இந்த ஜெல்லியெல்லாம் ஃபுல்லாக அந்த பாலில் மூழ்கிற மாதிரி நல்லா கிளறிட்டு இதை ஃப்ரீசரில் ஒரு 1/2 அன் ஹவர் அப்படியே வச்சுடுங்க. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு ஜெல்லி ரெடி ஆகிடுச்சு. இதில் எந்த ஃபுட் கலரும் நான் சேர்க்கல, அதனால் ரொம்பவே ஹெல்த்தியாகவும் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு குழந்தைங்களுக்கு வீட்டிலே ரெடி பண்ணி கொடுக்க ட்ரை பண்ணுங்கள். அகரகர் எங்கே கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ண தேவையே இல்லை. இப்போ எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கிது. கடல் பாசின்னு கேளுங்க, உடனே எடுத்து கொடுத்துருவாங்க.